வரவே இல்லை. என்னாச்சு? அல்லாஹ் முத்திர குத்தி விட்டான். தப்பத் யதா அபீ லஹபின், அபூ லஹபுடைய கரங்கள் அழிந்து விட்டன. தப்ப அவனும் அழிந்து விட்டான். எல்லாம் சொல்ற யஸ்லா நாரன் லாத்த லஹபின், கொழுந்து விட்டு எரிகிற நெருப்பிலே அவன் கருகுவான் கருகுவான். அப்ப நிரந்தர நரகத்துக்கு போ. ஏன் பெரிய தகப்பனார நேர்வழி கொண்டு வர முடியல? நபிகள் நாயகம் சொல்லும் பொழுதே அந்த பெரிய தகப்பனார் ஏத்துக்கிற மாதிரி வந்துட வேண்டியதானே? சொந்தக்காரங்க தானே சொன்னாங்க. அந்த சம்பவத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு பகை கூட இல்லை ரெண்டு பேருக்கு, எந்த விதமான பூசணம் இல்லையே, நல்ல நெருக்கம் தானே இருந்தது. அதனால கூப்பிட்டோன்னு வந்தாரு சோறுங்கிறதுக்கு. அப்ப நம்ம பார்க்கிறோம், எதுவும் இந்த அதிகாரத்தை அல்ல தன் கையில் வைத்திருக்கிறான். நேர்வழி காட்டுற அதிகாரத்துல யாருக்கும் பங்கு கிடையாது. அவ்வளவு வேணாம். கடைசியா யார் வளர்த்தா? அபூ தாலிபு வளர்க்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இவருக்கு கொடுக்கல, நீ கோபக்காரன், உனக்கு வளர்க்க தெரியாதுன்னு சொல்லிட்டு அபூ தாலிப் கொடுத்துட்டு அப்துல் முத்தலிப் இறந்துடுறார். இந்த அபூ தாலிப் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ரொம்ப பக்கபலமா நின்றவர். அவர் தான் வளர்த்தாரு, அவர் தான் கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு, அவர் தான் வியாபாரத்தை கத்துக் கொடுத்தாரு. நபிகள் நாயகம் நபியாக ஆன பிறகு வர்ற எதிர்ப்புகளை எல்லாம் நின்று தடுத்தது யாரு? இவர் தான். இவருக்கு பயந்துகிட்டு தான் ரசூலுல்லாஹ் மேல கை வைக்கல. அவங்க வேற வேற காலெல்லாம் போட்டு தள்ளினாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கை வைத்தால் அபூ தாலிப் விடமாட்டாரு, அபூ தாலிப் பெரிய பிரமுகர் இருக்கிறார்னு சொல்லி அந்த செல்வாக்கை பயன்படுத்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அரணாக திகழ்ந்தவர் யாரு? அபூ தாலிப். அவருக்கு எவ்வளவு சொல்லி பார்க்கணும். அவர் வீட்டுல இருக்கிறாங்க, அவ்வளவு நெருக்கம் இருக்கிறது, ஒன்னா உட்கார்றாங்க, ஒன்னா சாப்பிடுறாங்க, ஒன்னா பேசுறாங்க, எவ்வளவு விஷயங்களை கலந்து ஆலோசனை செய்யறாங்க. இதை மட்டும் ஏத்துக்கிற மாட்டேங்கிறார். உனக்கு சப்போர்ட்லாம் பண்ணுவேன், நீ சொல்ல ஏத்துக்கிற மாட்டேங்கிறார். சக்கராத் வந்துருச்சு, அவர் மரணிக்கிற நேரம் வந்து விட்டது. போய் சொல்றாங்க, தந்தையே இப்பவாது ஏத்துக்கிறீங்களே, கடைசியில யார் நீங்க ஏத்துக்கிட்டீங்கன்னா சொர்க்கத்துக்கு போயிடலாமே, நான் உங்களுக்காக பேசுவேன் நல்ல இடத்துல. பக்கத்துல அபூ ஜஹல் உட்கார்ந்து இருக்கிறான். அவன் சொல்றான், உங்க அப்பன் பாட்டன் கொள்கை விட்டுறாதே, நீ அதுலதான் மூத்தா போகணும். இவங்க சொல்றாங்க, நீங்க ஏன் சொல்ல கேளுங்க, ஏன் சொல்ல கேளுங்க, அப்பன் சொல்ல கேளுங்க, ஏன் சொல்ல கேளுங்க, இப்படியே ரெண்டு நடந்துகிட்டு இருக்க ஒரு இடத்துலயே. கடைசியா என்ன ஆகுது? என்னுடைய அப்பன் பாட்டன் எதுல இறந்தாங்களோ அதுலயே நான் இறக்குறேன்னு சொல்லிட்டு மூத்தா போயிட்டார். லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கிறத ஒரு சொல்லத்தான் சொல்ல சொன்னாங்க, அவர் மாட்டேன்ட்டார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாங்கல. ஏன்? என்னடா யாரு வராட்ட கூட ஒரு கவலைப்படல அவங்க. இவர் இவ்வளவு சப்போர்ட்டா இருந்து நம்ம இன்னைக்கு மனுஷனா நிக்கிறது இவர் தானே காரணம். இவ்வளவும் செஞ்சுட்டு இவர் இப்படி போயிட்டாரு நரகத்துக்கு. யார் யாரோ பிலால் வர்றாரு, சுகைபு வர்றாரு, ஹுபைபு வர்றாரு, வெளிநாட்டில இருந்து வந்த பாச தெரியாத மக்கள்லாம் அந்த நேர்வழிக்கு வர்றாங்க, வீட்டுக்குள்ள இருந்து இருந்தாலும் வர மாட்டேன்ட்டாருன்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ரொம்ப பெரிய கவலை, ரொம்ப அழுகுறாங்க, கண்ணீர் விடுறாங்க, கவலைப்படுறாங்க. அல்லாஹ் என்ன பண்றான்? அதை கண்டிக்கிறான். இப்ப உங்க கையில அதிகாரம் இருக்கும், இன்னகலா தஹதி மன் அஹ்பப்த வலாக்கின் அல்லாஹ் யஹ்தி மன் யஷா. முஹம்மதே, நீ விரும்பினாலுக்கெல்லாம் நேர்வழி காட்ட இயலாது, நான் விரும்பினாலும் காட்டுவேன். நீங்க உங்க அப்பா உங்க பெரிய அப்பா விரும்புனீங்கன்னா நேர்வழி வந்துருவாரா? நீங்க ஒரு ஆள் நேர்வழி கொண்டு போய் உங்க கையில நான் தந்திருக்கிறேன்னா நான் நாடி இவர்களுக்கு நேர்வழி காட்டுவேன் என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப இந்த வரலாறுகள், நபிமார்களுடைய வரலாறுகளை நம்ம பார்க்கும் பொழுது பாரம்பரியத்தின் அடிப்படையில் கூட ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு நேர்வழி காட்ட இயலாது, தகப்பனுக்கு காட்ட இயலாது, மகனுக்கு காட்ட இயலாது, மனைவி காட்ட இயலாது. அல்லாஹ் யாருக்கு நாடுகிறானோ அவருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டுவான். இந்த ஒரு அடிப்படையை இந்த சமுதாயம் புரிந்து கொண்டால் தரிகா, முரீது, இந்த பிராடு, பித்தலாட்டங்கள் அனைத்தும் ஒளிந்துவிடும். இதை புரிந்து நடக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, நபிமார்களுடைய வாழ்க்கையிலே நமக்கு நிறைய படிப்பினைகள் இருக்கின்றன என்ற தொடரிலே அல்லாஹுடைய மரம் மறைமுகமான ஒரு பேரருளால் நடக்க முடியாது என்று நாம் நினைக்கின்ற காரியங்களை அல்லாஹ் நிகழ்த்தி காட்டுவான் என்பது நபிமார்கள் வாழ்க்கையிலிருந்து நாம் பெற வேண்டிய ஒரு பாடம் என்பதை சென்ற வாரம் பார்த்தோம். அதே போல நபிமார்களுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் அறிந்து கொள்ள வேண்டிய, படிப்பினை பெற வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், இந்த உலகத்திலே வாழுகின்ற மதவாதிகள், மதங்களை நம்பக்கூடியவர்கள் இறைவனை பற்றியும் மதத்தை பற்றியும் எப்படி நம்புகிறார்கள் என்று சொன்னால், வணக்க வழிபாடுகளை மாத்திரம்தான் மதங்கள் சொல்ல வேண்டும். எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே மதங்கள் தலையிடக்கூடாது. இப்படி ஒரு எண்ணம் எல்லா மதத்தை சேர்ந்தவர்களிடமும் காணப்படுகிறது. கடவுளை எப்படி வழிபடுவது, எப்படி கடவுளுக்கு காணிக்கை செலுத்துவது, எப்படி கடவுளை தியானிப்பது, இது போன்ற காரியங்களில் தான் கடவுள் தலையிட வேண்டுமே தவிர எங்களுடைய திருமணங்கள், எங்களுடைய கொடுக்கல் வாங்கல்கள், எங்களுடைய இன்ன பிற உலகத்தினுடைய நடவடிக்கைகள் எல்லாம் மதத்துக்கு தலையீடு இருக்கக்கூடாது என்று எல்லா மதத்தில் உள்ளவர்களும் நினைக்கிறார்கள். முஸ்லிம் சமுதாயத்தில் உள்ள சிலர் கூட இப்படித்தான் நினைக்கிறார்கள், நடந்து கொள்கிறார்கள். தொழுவார்கள், நோன்பு நோற்பார்கள், மார்க்கத்தில் உள்ள எல்லா விதமான வணக்கங்களிலும் ஓரளவுக்கு நிறைவாக அவர்கள் நிறைவேற்றுவார்கள். ஆனால் அவர்களுடைய திருமணங்கள் அல்லாஹ் சொன்ன பிரகாரம் இருப்பதில்லை. அவங்களுடைய வியாபாரம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த வழிமுறையிலே இருப்பதில்லை.
ஏன் இப்படி நடக்கிறார்கள் என்று சொன்னால், தொழுகையோடு அல்லாஹ் நிறுத்திக் கொள்ள வேண்டும். எங்க திருமணத்தை எப்படி செய்வது என்று நாங்க தான் முடிவு செய்வோம். எங்களுடைய வியாபாரத்தில் எப்படி இருந்தால் அதிகமான லாபம் கிடைக்கும் என்று நாங்க தான் முடிவு செய்வோமே தவிர, இதுல எல்லாம் அல்லாஹ்வுக்கு சம்பந்தம் இருக்கக்கூடாது, மதத்துக்கு சம்பந்தம் இருக்கக்கூடாது என்ற ஒரு மனப்பான்மை பெரும்பாலான மக்களிடத்திலே காணப்படுகிறது. ஆனால் நபிமார்களுடைய வரலாறை நம்ம எடுத்து பார்த்தால் எல்லா நபிமார்களுமே வெறும் ஆன்மீகத்தை மாத்திரம் சொல்லிவிட்டு மற்ற விஷயங்களிலிருந்து ஒதுங்கி கொண்டதாக நீங்கள் பார்க்கவே இயலாது. ஆன்மீகத்தையும் சொல்வார்கள், ஒரு கடவுள் என்று சொல்வார்கள், அவனை தவிர யாரையும் வணங்கக்கூடாது என்று சொல்வார்கள், கடவுளுக்கு செய்ய வேண்டிய, இறைவனுக்கு செய்ய வேண்டிய வணக்க வழிபாடுகளை பற்றி நிறைவாக கற்றுத் தருவார்கள். அதே சமயத்தில் அந்த சமுதாயத்தில் நிலவுகிற தப்புகளையும் தவறுகளையும், அந்த சமுதாயத்தில் நிலவுகிற லஞ்சத்தையும் ஊழலையும் மோசடியையும் பிற மக்களுக்கு செய்கிற அநீதியையும் சேர்த்து தட்டி கேட்பார்கள். இப்படித்தான் நபிமார்களுடைய வரலாறுகளை நாம் பார்க்கும் பொழுது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கு அறிமுகப்படுத்துகிறான். உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டால் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் என்ற ஒரு இறை தூதரை அல்லாஹ் அனுப்புகிறான். அவர்கள் அந்த சமுதாய மக்கள் மத்தியில அல்லாஹ்வை பற்றி, கடவுளை பற்றி, அவனுடைய இலக்கணத்தை பற்றி, மறுமையை பற்றி, சொர்க்கத்தை பற்றி எல்லாம் அந்த மக்களுக்கு போதனை செய்கிறார்கள். கூடவே அந்த சமூகத்தில் காணப்படுகிற முக்கியமான ஒரு தீமையையும் களை எடுப்பதற்கு மும்முரமாக ஈடுபடுகிறார்கள். அது என்ன முக்கியமான தீமை? அந்த ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அனுப்பப்பட்ட சமுதாயத்தில் இருந்தவர்கள் பெரும்பாலும் வணிகர்களாக இருந்தார்கள், வியாபாரிகளாக இருந்தார்கள். சரக்குகளை எடுத்து பிற பகுதிகளுக்கு சென்று விற்பனை செய்யக்கூடியவர்களாக அவர்கள் இருந்தார்கள். அவர்களுடைய வியாபாரத்தை பொறுத்தவரை கொஞ்சமும் கூட நேர்மை இருந்தது கிடையாது. அளவு நிர்வைகளில் மோசடி செய்வார்கள். வாங்குவதற்கு ஒரு தராசு வைத்திருப்பார்கள், விற்பதற்கு ஒரு தராசு வைத்திருப்பார்கள். வாங்கும் போது நிறைய முழுமையாக அளந்து வாங்கிக் கொள்வார்கள், அளந்து கொடுக்கும் பொழுது குறைவாக கொடுப்பார்கள். இப்படியெல்லாம் அளவு நிர்வைகளிலே மோசடி செய்த அந்த சமுதாயத்தின் மத்தியிலே ஷுஐப் நபி அவர்கள் அல்லாஹ்வுடைய ஆன்மீகத்தை மட்டும் சொல்லல, வஅஃபுல் கைல வல் மீசான் வஅஃபுல் மிக்கியால வல் மீசான், அளவு நிர்வைகளை நீங்கள் முழுமையாக சரியாக அளந்து கொடுங்கள். வலா தபுக சுன்னாச அஷ்யாஹும், மக்களுக்கு அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பொருள்கள்ல குறை வைத்து விடாதீர்கள், ஒழுங்கான முறையில் நீங்க வியாபாரம் செய்யணும், யாரையும் நீங்க ஏமாற்றக்கூடாது என்பதையும் அந்த மக்கள் மத்தியிலே ஷுஐப் நபி அவர்கள் சொன்னார்கள். அப்ப அந்த மக்கள் திருப்பி கேட்கிறார்கள், ஷுஐபே, உன்னுடைய இந்த ஆன்மீகம் தான் எங்களுடைய பொருளாதாரத்தில் நாங்க என்ன செய்யணும் என்பதுல தலையிட சொல்லுதோ? அவங்க கேட்கிறாங்க. அசலாத்துக்கு தாமுருக்க, நீ ஏதோ ஆன்மீகம் சொல்றிய, ஒரு கடவுள்னு சொல்றிய, அந்த வழிபாட்டு முறைதான் இதுல எல்லாம் உன்னை தலையிட வைக்கிறதோ எங்க பொருளாதாரத்தில் நாங்க என்ன செய்யணும்னு முடிவு செய்யாம நீங்க செய்வீங்களோ என்று அந்த மக்கள் கேட்டதாக அல்லாஹ் திருமறை Quran இல் சொல்லி காட்டுகிறான். அப்ப இதுல நம்ம என்ன விளங்குறோம்? ஒரு ஒரு மூமின், ஒரு Islam த்தை ஏற்றுக்கொண்ட ஒரு மனிதன் தன்னுடைய தொழுகை, நோன்பு, ஹஜ்ஜிலே மாத்திரம் அல்லாஹ் தலையிட வேண்டும், மற்ற எந்த விஷயங்களிலும் அல்லாஹ்வுக்கு தலையீடு இருக்கக்கூடாது என்று நினைக்க கூடாது. அல்லாஹ் வந்து அனைத்திலும் தலையிடுவான், அனைத்திலும் எது நல்லது என்று அவன் சொல்கிறானோ அதைத்தான் நம்ம செய்ய வேண்டும். இப்படித்தான் நபிமார்களுடைய போதனை இருந்ததை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இந்த இரண்டு நபிமார்களும் வலிமை மிக்க இரண்டு சமுதாயத்திற்கு அனுப்பப்பட்டார்கள். ஆது என்ற சமுதாயத்திற்கு ஹூத் நபி அனுப்பப்பட்டார்கள், சமூது என்ற சமுதாயத்திற்கு சாலிஹ் நபி அனுப்பப்பட்டார்கள். இந்த ரெண்டு சமுதாயமும் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால் ரொம்ப உடல் வலிமை மிக்கவர்கள், பராக்கிரமசாலிகள். அவங்களுடைய அந்த உடல் பலம் அவர்களுக்கு என்ன திமிரை கொடுத்தது என்று சொன்னால், மன் அசத்து மின்னா குவா, எங்களுக்கு மேல வலிமை மிக்கவர்கள் யார் இருக்கிறார்கள் என்று ஒரு இருமாப்பை ஏற்படுத்தி பலவீனர்கள் மீது அடக்குமுறையை கட்டவிழ்த்து விடுவார்கள். அவங்க செஞ்ச தப்பு என்னவென்று சொன்னால், அவங்க ஒரு ஒரு பலத்தை சேர்த்துக் கொண்டு உடல் வலிமை இருக்கிற காரணத்தினால பிற இனத்து மக்களுக்கு எதிராக தாக்குதல் நடத்துவது, அவர்களிடமிருந்து சொத்துக்களை தட்டி பறிப்பது, அவர்களை அடக்கி ஆள்வது, அவர்களுக்கு அநீதி இழைப்பது, இது மாதிரி.